வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் sriannai Sri பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகளும் sriannai Sri பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்றோம். கண்டிப்பா உங்க பிரார்த்தனை அனைத்துமே கைகூடும். பேராசிரியர் காலேஜில் படிக்கும் அத்தனை மாணவர்களும் பாஸ் செய்ய வேண்டும் என்ற செமஸ்டர்ல அவர் வந்து ஸ்ரீ அன்னை கிட்ட பிரார்த்தனை வைத்து ஆத்மார்த்தமா பிரார்த்தனை செய்து வருகிறார். அவர் வந்து மாணவர்களுக்காக மனமுருகி அவர் பிரார்த்தனை செஞ்சாரு. அதன்படியே அத்தனை மாணவர்களும் பாஸ் செய்ததுதான். அதற்கு அந்த ஆசிரியர் சொல்கிறார், நான் பிரார்த்தனை செய்வதை விட ஸ்ரீ அன்னை அத்தனை மாணவர்களையும் என்னுடைய பிரார்த்தனை ஏற்று அவர் பாஸ் செய்து விட்டதை நாம் பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். இதில் வந்து என்னோட முயற்சியை விட ஸ்ரீ அன்னையோட முயற்சி, அவங்களோட அருள் தான் பேரருளா செயல்பட்டது. கோடான கோடியை நன்றி தெரிவிச்சுக்கிறேன்ட்டு அந்த பேரா பேராசிரியர் சொல்றாரு. அந்த ஆசிரியர் எடுக்கும் வகுப்புல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ச சரியா படிக்க மாட்டாங்க. ஒரு பையன் மட்டும்தான் நல்லா படிப்பான். அந்த ஒரு மாணவரை மட்டும்தான் நல்லா படிக்கிறதுனால மற்றவர்கள் படிக்க வேண்டும் என்று அவர்களை வந்து படிக்க செய்ய ஆசிரியர் எவ்வளவோ முயற்சி செய்தார். அந்த முயற்சி வந்து அவர் வந்து ஸ்ரீ அன்னையிடம் முறையிட்டார். நான் வந்து முயற்சி செய்கிறேன், மாணவர்கள் மனம் அனைத்தும் மாறி அவர்களும் தாம் எதிர்காலத்தை எண்ணி அவர்களே மு முயற்சி செய்து படித்து வெற்றி பெற உங்களுடைய அருள் வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வந்தார். அவருடைய பிரார்த்தனை ஸ்ரீ அன்னையின் காதுகளில் செவியில் கேட்டு ஸ்ரீ அன்னை அனைத்து மாணவர்களும் படித்து தேர்வில் வெற்றி பெற அருள் புரிந்தார். இந்த அருளை நம்ம என்னன்னு செய்யறது, அன் என்னன்னு சொல்வது? அப்பேற்பட்ட ஸ்ரீ அன்னையின் அன்பரோடு பிரார்த்தனை தூய்மையாக, அதாவது சுயநலம் இல்லாம தான் மட்டும் ப படிக்கணும், தான் மட்டும் நல்லா வசதியா இருக்கணும், தான் மட்டும் நல்லா இருக்கணும், தான் மட்டும் நல்லா இருக்கணும், அந்த எண்ணம் கிடையாது. தன் தான் சொல்லிக் கொடுக்கும் மாணவர்கள் அனைவருமே தேர்ச்சி பெற பா தேர்ச்சி பெற பாடுபடுகிறார். அவர் உண்மையா உழைத்தார். அது அன்னைக்கு ஸ்ரீ அன்னைக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று. அதனால் ஸ்ரீ அன்னை பேராசிரியர் வகுப்பில் பயிலும் அத்தனை மாணவர்களும் பயிற்சி நன்கு எடுத்து அவங்க தேர்வில் வெற்றி பெற ஸ்ரீ அர் அன்னையின் அருள் மழை பொழிந்தார் என்று தான் சொல்ல முடியும். இதை வந்து மனம் உருகி அந்த பேராசிரியர் வந்து ஸ்ரீ கர்மயோகி ஐயாவு கடிதமாக எழுதி அனுப்பியிருக்கிறாரு. அதை தான் நம்ம இந்த பதிவில் பார்த்தோம்.
பூமி வந்து இந்த உலகம் வந்து இறைவனால் படைக்கப்பட்டது. அப்போது அந்த பூமியில் படைக்கப்பட்ட மனிதர்கள் யாருமே கஷ்டப்படக்கூடாது என்று எல்லா வசதிகளும் இறைவன் செய்து கொடுக்கிறார். ஆனால் பூமியில் பிறந்த பிறகு மனிதர்கள் சூழ்நிலை காரணமாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி மாறுறாங்க. குணம் நலம் எல்லாமே மாறுபடுது. வசதியானவர்கள் ஏழைகள் என்று எல்லாமே மாறுபடுது. ஆனால் இறைவன் மட்டும் நம்ம கைவிடுறதில்ல. தன்னால் படைக்கப்பட்ட உலகத்தில் வாழும் மனிதர்கள் யாரும் கஷ்டப்படக்கூடாது உணவின்றி என்று சாலையோரத்திலே சோம்பி கிடக்கும் பிச்சைக்காரன் முதல் மாட மாளிகையில் வசிக்கும் பணக்காரர் வரை யாரையும் அவர் உணவின்றி தவிக்க விடுவதில்லை. நிறைய புய புயல் பூகம்பம் இதெல்லாம் வருது. எத்தனையோ கோடி மக்கள் கஷ்டப்படுறாங்க. ஆனால் அவங்களையும் உதவுறதுக்கு கடவுள் வடிவில் மனிதர்கள் எத்தனையோ பேர் ஓடி ஓடி உணவு அளிக்கின்றார்கள். உணவு கொடுத்து அவர்களை காப்பாற்றுகின்றார்கள். மனித நேயம் வந்து இருக்கதான் செய்கிறது. மனிதர் மூலம் இறைவன் வந்து அவர்களுக்கு உதவி செய்வது உண்மைதான். உள்ள அளவும் உதவுகிறார் என்பதே உண்மை. ஆனால் நம்மால் இவைகளை எல்லாம் புரிந்து கொள்ள முடிவதில்லை. புற வாழ்வினை மட்டுமே பார்க்கின்ற மேலோட்டமான பார்வையை நமக்கு பழக்கமாகிவிட்டது. கூர்ந்து நோக்குவதும் சூட்சுமமான விஷயங்களை கவனித்து பார்ப்பதும் இறைவனை சரணடைந்து நாம் பெற வேண்டியவைகளை பெற்று உயர்வேய்த உயர்வேய்ந்தலாம் என்ற ஞானமும் நமக்கு தெரிவதில்லை. ஆன்மீக கல்வியை நாம் விரும்பி கற்கும் போது தெய்வமே ஆசிரியாக வந்து நம் மன இருட்டினை விளக்கும் ஞான தீபத்தினை நம்முள்ளே ஏற்றுவிக்கும். அகக்கண்ணை திறந்தே நம்மளுடைய அகக்கண்ணை திறந்தன கண்ணை திறக்கிறதுல அகக்கண் பொய்மையான அகக்கண்ணை திறந்து உள்ளொளியை தரிசிக்குமாறு உதவுகிறது. அப்பொழுது நமக்கு உள்ளும் புறமும் உண்மையும் பொய்யுமாக தெளிவாக தோன்றுகின்றது. பொய்மையை விட்டு சத்தியத்தின் பாதையை நோக்கி நமது வாழ்க்கை மாறுகிறது. இங்கு இருட்டு இல்லை. துணைக்கு தெய்வம் வருவதால் வழியில் பயம் இல்லை. தெய்வம் வரும் பொருள் பொருள் மூலம் வாழ்வு நடப்பதால் வாழ்க்கை புனிதமானதாகவும் பவித்திரமாக ஆகவும் மாறுகிறது. கவலைகள் இல்லை, கரவுகள் இல்லை. அது ஒரு தனி அனுபவம். வாழ்வு நிறைவானதாக தோன்றும், குறை ஏதும் இருக்காது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். எளிமையான தமிழாக்கம் தான். அதனால் நீங்கள் வந்து புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். புரிந்தால், புரியவில்லை என்றால் ஒரு முறைக்கு இருமுறை என்னோடய வீடியோ பதிவை பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்தால் இயக்கப்படுகின்ற ஜீவன்கள் நாம். மனிதர்களாக நாம் பிறந்தது நாம் செய்யும் பாக்கியம். அந்த நாள் ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு நாம் அர்ப்பணிக்கும் போது நாம் செய்யும் புண்ணியங்கள் பல. இறைவனுக்கு சேவை செய்வது, இறைவனை நாடி நாம் செல்வது, இறைவனே கதி என்று நாம் இருப்பது என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இறைவனை நாம் எவ்வளவு தூரம் நெருங்குகின்றோமோ அவ்வளவு தூரம் இறைவனின் அருள் நமக்கு கிடைக்கும். ஸ்ரீ அன்னையே சொல்கிறாங்க, நம்ம ஏன் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப தாங்க முடியாத கஷ்டம். அப்போ யாரை நாடுவோம்? இறைவனை தான் நாடுவோம். மனிதர்களை நாடுவோமா? கிடையாது. யாரையுமே நம்ப முடியாது இந்த காலத்தில். இறைவனை நீயே கதி என்று சரணாகதி அடைந்து அவன் திருப்பாதங்களை நம்ம சமர்ப்பணம் செய்து சரணாகதி அடைகிறோம். அந்த இறைவன் எப்பவுமே நம்ம காப்பாங்க. நம்மளை வந்து எந்த நிலையிலுமே வந்து அவங்க கைவிட மாட்டார்கள். ஆனால் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், எனக்கு ஏன் இந்த கஷ்டத்தை கொடுத்த கடவுள் இறைவா என்று நம் தெய்வத்தை வழிபடுறோம். ஸ்ரீ அன்னையிடம் மண்டியிட்டு நம்ம கேட்குறோம். அப்போது ஸ்ரீ அன்னை என்ன சொன்ன பதில் தெரியுங்களா? உனக்கு கஷ்டம் வரும் பொழுதுதான் என்னுடைய நினைப்பு உனக்கு அதிகமாக வரும். உன்னுடைய உறவும் என்னுடைய உறவும் பலம் பெறும், நெருக்கம் அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உனக்கு வந்து கஷ்டமே இல்லாமல் போகும்போது என்ன நீ நினைப்பியா? கண்டிப்பாக நினைக்க மாட்டேன். என்னை நினைக்கும் நேரம் குறைவாக தான் இருக்கும். உனக்கு கஷ்டம் வரும்போது என்னுடைய நினைவுகள் அதிகமாக இருக்கும். எப்பொழுதும் சர்வ கால சர்வகாலமும் என்னை நினைத்து கொண்டு இருப்பாய். கஷ்டத்தை பற்றி நீ அஞ்சாதே, பயப்படாதே. உனக்கும் எனக்கும் இருக்கிற உறவு நெருக்கம் அதிகமாக இருக்கும் என்பதையும், கஷ்டமே வந்தாலும் பனி போல விலகும் என்பதையும் நீ மறவாதே என்று ஸ்ரீ அன்னையோட பொன்மொழிகள் வந்து அவங்க வந்து குறிப்பிடுறாங்க. இப்போவும் நான் சொல்கிறது எல்லாமே வந்து ஸ்ரீ அன்னையின் அன்பர்களுக்கு அன்பர்கள் கண்டிப்பாக உணர்வாங்கன்னு நம்புகிறேன். எப்பவுமே கவலைப்படாதங்க, இறைவன் நமக்கு துணை இருக்கிறாங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நம்பினோம்னா நம்மளுடைய பிரார்த்தனை அனைத்துமே கைகூடும். திக்கற்றவர்களுக்கு தெய்வம் துணை என்று சொல்வார்கள். அது நூற்றுக்கு நூறு உண்மைங்க. யாருமே இல்லை, ஆதரவே இல்லை, அனாதையாக இருந்தாலும் அந்த தெய்வம் வந்து நம்மை காக்க இரு கைகள் நீட்டி நம்மை அரவணைத்து கொள்வாங்க. அதுதான் உண்மை. நம் தெய்வத்தை நம்பினா எப்பவுமே நம்மளை கைவிட மாட்டாங்க. அவங்கள நம்ம காக்க காத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.